புதியதொரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சொல்லுங்க இமாம், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, போர்வாள் வீரர்களுக்கு வார வாரம் சரியாக காணொளிகள் செய்திகள் சொல்ல முடியலை, போட முடியலை அப்படிங்கிறத வருத்தத்தை தெரிவிச்சுக்கிடுவோம். சென்ற வாரம் சிறைவாசிகளினுடைய அந்த போராட்டத்துக்கு போயிட்டு வந்ததுனால பழனி பாபா நினைவேந்தலும் முத்துக்குமார் அவர்களுடைய நினைவேந்தலும் ஒன்றா சிறைவாசிகளுடைய போராட்டத்தையும் சேர்த்து அண்ணன் போன வாரம் வச்சுருந்தார்.
ம்
அதனால் போன வியாழன் போயிட்டு வெள்ளிக்கிழமை நம்ம சந்திக்க முடியாமல் போச்சு.
ஆமாம்.
போர்வாள் வீரர்களுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிடுவோம், கோவித்துக் கொள்ளாதீர்கள். இப்போ நேற்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு பொறுப்பாளர் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சினதை வந்து தடை தடை செய்கிறதுக்காக வேண்டி முயற்சித்திருப்பார் போல். அவரை படுகொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. சரியான அவருடைய உடல்களில் வெட்டுக்காயங்கள் அதிகமாகி ரொம்ப கோரமான ஒரு நிலைக்கு ஆளாயிருக்காரு. அதாவது சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தட்டி கேட்டால் உங்களை நாங்கள் இதைத்தான் செய்வோம் அப்படிங்கிறத இந்த திமுக அரசு, இந்த திராவிடம் இதைத்தான் கற்றுக் கொடுக்குதா?
அப்படி இல்லை, இது வந்து திராவிடம்டாலே மது, மாது, சூது, இது மூணு சேர்ந்தது தான் திராவிடம்.
ம் ம் சூது ம் ம்
அப்போ கட்சியினுடைய அடிப்படை தாத்வீகம் வந்து அண்ணா, பெரியார், அதை தாண்டி இப்போ இந்த மூணு கொள்கைக்குள்ளே திமுக ஐக்கியமாயிடுச்சு.
ம் ம் ஐக்கியமாயிடுச்சு. ம்
அப்போ ஏன்னு கேட்டால், ஒரு சமூக சீர்திருத்தவாதி, ஒரு போராளி, ஒரு அறிவாளி, ஒரு புரட்சியாளன் இந்த சமூகத்தில் உருவாகக்கூடாதுன்னு இந்த கட்சிகள் நினைக்குது.
ம் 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 ம்
அப்படி உருவானால் அது நம்மளை நோக்கி விமர்சனங்களை வரும் அப்படின்னு நினைக்குது.
ம் ம்
டாஸ்மார்க்கை, போதைய கட்சியினுடைய வாழ்வாதாரமாக, அரசினுடைய வாழ்வாதாரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியினுடைய தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிற அந்த தமிழ்நாட்டில் இப்படி தான் நடக்கும்.
ம் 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 ம்
அப்போ இது வந்து ஒரு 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 கள்ளச்சாராயங்கிறது வந்து
இதே கள்ளச்சாராயம் குடிச்சு நாற்பது பேர் செத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ
அப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து போய் நஷ்ட ஈடு கொடுத்தாரு. அது மாதிரியான ஒரு எதிர்வினை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்கு தானே அவர் போராடி இருக்காரு.
அப்படி இல்லை, நீங்கள் அதை அப்படி பார்க்கக்கூடாது.
ம்
அது வந்து முதலமைச்சர் எப்படி நினைக்கிறாங்கன்னு கேட்டால், குடிக்கணும், அவங்க மரணிக்கணும், அதுக்கு நிவாரணம் கொடுக்கணும், அது அரசியல்.
ம் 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 ம்
குடிக்கவே கூடாதுன்னு திருத்திட்டா என்ன அரசியல் பண்ண முடியும்?
ஆ
இப்போ நம்ம த தோழர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தோழர் வந்து
இல்லை, ஆட்சியாளர்கள் பைத்தியமா இல்லை நம்ம பைத்தியமா? அந்த ஆட்சியில் வாழ்கிற நம்ம பைத்தியமா?
அது பைத்திய பைத்திய மாதிரி உள்ள ஆட்களை, பைத்தியக்காரர்களை கொண்டு போய் நம்ம ஆட்சியில் வச்சா நம்மளும் பைத்தியக்காரர்களை தானே பார்க்க போடுவோம்.
ம் என்னதங்க செய்யறது?
அதுதானே இது. அதாவது அவங்க என்ன இவர் நினைக்கிறாரு, முற்று முதலாக அதுக்கு ஒரு முடிவு கள்ளச்சாராயத்தை தடை செய்வதுன்னு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கட்சியும் போராடுது.
ஆ ஆ
அதே அந்த நோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் கட்சியை சார்ந்த அந்த தோழரும் போராடி இருக்கிறாரு.
ம் ம்
ஆனா அரசு என்ன முடிவெடுக்கிறது? கள்ளச்சாராயம் காய்ச்சணும், அதனால காவல்துறைக்கு அதுல இருந்து ஒரு வருமானம் வருது.
ம். ஆ.
அந்த ஏரியாவில் உள்ள மாவட்ட மாநில பொறுப்பாளர்களை, திமுக பொறுப்பாளர்களுக்கு ஒரு வருமானம் வருது.
வருமானம் வருது.
மக்கள் குடிக்கிறான், குடிச்சிட்டு செத்த உடனே அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணி ஆளுக்கு ஒரு லட்சம் மணிக்கு காசு கொடுத்தா அது ஒரு விளம்பரம்.
குடிச்சு சாகணும். ம்.
அப்ப எல்லாமே ஒரு சைக்கிள் சுத்தி வருது பாருங்க கரெக்டா.
ம், ம். ஆ, ஒரு செயின் லிங்க் மாரி இருக்குது.
ஆஹ் இனி எதுக்குமே தேவையில்லாம வரக்கூடாதுங்கிறது தான் கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய நம்ம தோழர் எடுத்துருக்கிற முடிவு.
ஆ. ஆ.
அது நிரந்தர முடிவை எப்பவுமே எடுக்காது.
ம், ம்.
அது அதுல எப்படி அரசியல் பண்ணலாங்கிறதுங்க போகும்போது அதை இப்படிதான்.
இப்ப பாருங்க, இது மட்டும் இல்ல. ஐ இது மணல் திருட்டை தடுக்கிறதுக்கு ஜாஃபர் அலின்னு ஒருத்தர் போராடினாரு.
ம்
அவரும் படுகொலை செய்யப்பட்டாரு. தூத்துக்குடியில ஒரு விஏஓ மணல் கொள்ளையை தடுத்து போராடினாரு. அவரும் படுகொலை செய்யப்பட்டாரு. வக்ஃபு சொத்தை மீட்கிறதுக்காக வேண்டி ஜாகிர் ஹுசைன் ஒருத்தர் திருநெல்வேலியில போராடினாரு. அவரும் படுகொலை செய்யப்பட்டாரு. அப்புறம் வாசிம் அக்ரம்னு சொல்லிட்டு ஒருத்தர் போதைப் பொருட்கள் விநியோகத்தை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. அவரும் படுகொலை செய்யப்பட்டாரு.
நீங்க சொல்றத குறுக்கிடுறேன்.
ம்.
இப்ப நீங்க இத்தனை பேர் சொன்னீங்களே, இத்தனை பேரும் சிறுபான்மை, சிறுபான்மையின் பாதுகாவலருடைய ஆட்சியில் வாழ்ந்த சிறுபான்மையினர்.
ம். ம், ம்.
இந்த சிறுபான்மையினருடைய பாதுகாவலராகிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இஸ்லாமிய தலைவர்கள் என்று தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் தலைவர்கள் எல்லாம் ஓரணியில் கூட்டணி.
ம், ம்.
அப்புறம் எப்படி இந்த கொலை இந்த இந்த கொலை நடக்குது?
இது திராவிட கூட்டணியா இல்ல திருட்டு கூட்டணியான்னு தெரியலையே.
இல்ல இல்ல அந்த கொலை நடக்குது.
ம்.
அந்த சமூகத்துக்காக போராடி மரணித்த அந்த சிறுபான்மையினர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்
அவன் சமூகத்துக்காக கூட போராடல. இந்த அரசு ஆ.
பொது வழக்குக்கு பொது பொது மக்களுடைய நலனுக்காக போராடுறாங்க.
நான் நலனுக்காகத்தான் போராடுறாரு. ம்.
நியாயப்படி முறைப்படி பார்த்தா இந்த நீங்க பட்டியலிட்ட இந்த சிறுபான்மை சமூகத்தினருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எத்தனை லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தாரு, நிவாரணம் கொடுத்தாரு?
ம். ம், ம். கொடுக்கலைல.
ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனவங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அப்ப இது எதை நோக்கி எதை நோக்கி இது நகருது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
ம், ம். அப்ப எதை ஊ- ஊக்குவிக்கிறாருங்கிறத நம்ம ம். அது மட்டும் இல்லாம ஒரு பத்திரிகையாளர் முதற்கொண்டு தாக்கப்பட்டிருக்காரு.
ஆமா,
நேற்று முந்த முன்தினம் வந்து ஒரு பத்திரிகையாளரை வந்து அந்த பகுதியினுடைய எம்எல்ஏவை யாரோ அதை வந்து தாக்கியிருக்காங்க.
இந்த திமுக ஆமா ஓரணியில் தமிழ்நாடுன்னு முஸ்லீம் லீக்ல இருந்து எஸ்டிபிஐ இருந்து தஞ்சம் புகரணும்னு விருப்பப்படுறாங்க. ஒரே அணியில விருப்பப்படுறாங்க, ஒரே மேடையில நிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ம், ம். ம்.
எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டுன்னு கேட்கறாங்க.
ம். ம்.
ஒரு ஒருத்தவன் பசித்து திருடினான் என்று சொன்னால் திருடினவனுடைய கையை வெட்டக்கூடாது, அந்த ஆட்சியாளன் கையை வெட்டணும்னு சொன்ன உமர் அல்லா அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த அந்த அரசியலை செய்யணும் என்று சொல்லி வந்த சிறுபான்மையினுடைய இந்த இஸ்லாமிய தலைவர்கள், கட்சியினுடைய இயக்க தலைவர்கள் எல்லாம் இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு தலைவருடைய ஆட்சியில ஒன்றிணைஞ்சிருக்கிறாங்க, ஓரணியில் இணைகிறாங்க அப்படிங்கிறது தான் கேவலத்திலும் கேவலம்.
வெட்டணும். அரசியல். ம், ம். ம், ம். ம், ம். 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 இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இந்த இருபத்தி ஆறு.
இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய பெரியார், பெரியார் திராவிட கட்சிகள், திராவிடம் திராவிட கட்சிகள், அதில் இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் போய் ஐக்கியமாறாங்க.
ம். ம், ம். ம்.
அடிப்படை தத்துவமே அடிபட்டு போச்சு.
ம்.
மது மோதை மது மது மாது போதை சூது இஸ்லாம் அடியோட வெறுக்குது.
ம். இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு ம்.
ஆனா அது இதெல்லாம் செஞ்சு இதுக்கு இதுக்கு அனுதாபம் தெரிவிக்கக்கூடிய, இதுக்கு இதை பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய, இதை போற்றக்கூடிய கட்சிகளோட போய் இந்த இஸ்லாமிய சமூகம் நிற்குது.
பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ம். இஸ்லாமிய கட்சிகள் கூட்டணி வைக்குது. சமூகமும் ஓட்டு போடுது, கட்சிகளும் கூட்டணி வைக்குது.
ஆமா, இஸ்லாமியம் மார்க்கம் சொன்ன அடிப்படை தத்துவங்களை எல்லாம் காலில் போட்டு மிதித்து விட்டு நீ திமுகவோட போய் இருந்து எந்த இஸ்லாமியருக்கு நீ என்ன செய்ய போற அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு வருது இல்லையா?
ம். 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 ம், ம். ஆமா.
இறை வேண்டாலும் இழந்து திமுக கூட்டணியில் இருக்கணுமா?
அதானே.
அப்படி என்னதான் செய்ய போறீங்க இந்த மக்களுக்கு?
அது இஸ்லாத்துக்கு மட்டும் எதிரானது இல்ல, மனித சமூகத்துக்கே எதிரானது.
மனித சமூகத்துக்கே எதிரானதாவில இருக்குது.
ஆ.
அப்ப அதுல போய் நீங்க
மணல் த- மணலை அள்ளி திருடி விற்கிறதுனால இஸ்லாமியர்கள் மட்டுமா பாதிக்கப்பட போறாங்க?
ஆமா, ஒட்டுமொத்த சமூகமும் பாதிக்கப்படுது, ஒட்டுமொத்த சமூகம் பாதிக்கப்படுது.
ஒட்டுமொத்த மக்களும் சமூகமும் பாதிக்கப்பட போகுது. அப்படிங்கிறப்ப கஞ்சா போதை பழக்கத்தால யார் பாதிக்கப்பட போறா?
இப்ப இதுல இருந்து இப்ப இதுல இருந்துதான் நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய இஸ்லாமியர்களாக நாம எப்படி பெருமை கொள்றோம்ங்கிறது இருக்கு.
ம். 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 ம்.
நம்ம எப்படி பெருமை கொள்றோம், நம்ம ஏன் தனித்துவமா காட்டப்படுறோம், நம்ம ஏன் தனித்துவமா இருக்கிறோம், நமக்கு ஒரு ஆத்மார்த்த திருப்தி.
ம். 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 இஸ்லாம் எப்படி மனித சமூகத்துக்கு வழிகாட்டுதோ அதே மாதிரி தமிழ் தேசிய அரசியலும் மனித சமூகத்துக்கு இது வழிகாட்டுது.
ஆஹ் அப்ப அப்ப அந்த நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய சிறுபான்மை என்று சொன்னா அண்ணன் திட்டுவாப்ல.
ம். ம். ஆமா, ஆமா.
ஆஹ் அப்ப இந்த இஸ்லாமியர்கள் நம்ம தனித்துவம் பெற்று நம்ம பெருமை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையத்தான் என்ன செய்யுது இன்னைக்கு உள்ள அரசியல்ல, இன்னைக்கு உள்ள களம் தமிழ்நாட்டுல இருக்கு.
ம். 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 ம்.
அதனால இது வந்து ஒரு ஒரு சாதி, ஒரு மதம், ஒரு ஒரு சமூகத்தை சார்ந்து பேசக்கூடிய கொள்கைகளை நாம் தமிழர் கட்சி எப்போதும் பேசுவதில்லை.
ம். ம்.
மனித குலத்திற்கு தேவையான எல்லாத்தையுமே பேசுகிறது.
ம். ம்.
அதுல நம்ம கட்சியில பயணிக்கிறதுல பெருமை கொள்றோம்.
அதனாலதான் நம்ம அஹ், தமிழ் தேசிய அரசியலும் இஸ்லாமிய அரசியலும் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் ஒரு மனி- மனித சமூகத்துக்கு ஏற்புடையதா இருக்குதுங்கிறத நம்ம வலியுறுத்துறோம்.
ஒத்துப்போகுது. இருக்கு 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 இருக்குது நிச்சயமா நிச்சயம்.
ம். ம். சரி, அடுத்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் இப்படி சந்தி சிரிக்கிற நிலைமையில இருக்குது. தமிழக மக்கள், தமிழக முஸ்லிம்கள் வந்து இருபத்தி ஆறுல பாருங்க எந்த மாதிரியான கொடூர கொடூரர்களுக்கு நீங்க ஆட்சியை கொடுக்க போறீங்க, வாக்கு செலுத்த போறீங்க அப்படிங்கிறத. இது இது வந்து ஒரு க ஒரு கட்டத்துல ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையும் கடிச்ச கதையா எல்லா குடும்பத்திலையும் பாதிப்பு ஏற்படுத்தும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன் கேட்டா, அதாவது ஒரு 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 கட்சியினுடைய தலைமையில போய் ஒரு சிறுபான்மை கட்சியோ அல்லது ஒரு இஸ்லாமிய மத கட்சிகளோ போய் அதை கூட்டணி வைக்கிறது எதுக்கு?
ம். ம். ம்.
தன் மக்களுடைய பாதுகாப்பிற்கு.
ம். ம்.
வரலாறு காணாத அளவுக்கு ஆறு ஐந்துல இருந்து ஆறு இஸ்லாமிய சிறுபான்மை போராளிகள் கொலை செய்யப்பட்டது இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில தான்.
ஆமா. அப்புறம் என்ன பாதுகாப்பு இருக்குது?
வேற எந்த ஆட்சியிலும் நடக்கல.
ஆ.
அப்ப ஓரணியில் கூட்டணி, ஓரணியில் கூட்டணி, ஓரணியில் தமிழ்நாடுன்னு எல்லா இஸ்லாமிய இயக்க தலைவர்களும் போய் அங்க தஞ்சம் பூந்தீங்கடா, கொலை குறையன்மை, கொலை கூடிக்கிட்டு இருக்கு.
ம். ம். ஆமா. ம்.
அப்ப உங்களுடைய உங்களுடைய கூட்டணி எதற்கு?
இஸ்லாமிய மக்களுக்கான பிரச்சனைகளும் கூடிக்கிட்டு தான் இருக்குது. ம். ம்.
அப்ப தலைவர்கள் வாழ்வதற்காக, இஸ்லாமிய தலைவர்கள் வாழ்வதற்காகவா?
ம்.
அவர்களுடைய வௌத்து பொழப்பிற்காகவா?
உண்மையாலுமே இந்த இருபத்தி ஆறுல இவங்களெல்லாம் அரசியல்ல இருந்து அப்புறப்படுத்தணும். இவங்கெல்லாம் அரசியலுக்கு ஏற்பட்ட சமூகத்துக்கு பிடிச்ச ஒரு அழுக்கு அழுக்கத்தை நம்ம இதை பார்க்கிறோம்.
இல்ல, என்னைய கேட்டா குடியரசு ஆகி ஜனநாயக நாடாக அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டுல சாதி மதத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படக்கூடிய இயக்கங்களுக்கு அனுமதி கொடுக்கலாம், கட்சிகளுக்கு அனுமதியே கொடுக்கக்கூடாது.
ம். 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 அமைப்பா இருக்கலாம், கட்சியா இருக்கக்கூடாது.
அமைப்பா இருந்து உன் சமுதாயத்துக்கு ரத்தம் கொடுத்துக்க, ஆம்புலன்ஸ் உதவி பண்ணிக்க, என்ன வேணாலும் பண்ணிக்க, நன்கொடை கொடுத்துக்க, கல்வியில படிக்க வை வை எது வேணாலும் செஞ்சுக்க.
ம். ம். ம்.
இந்த ஜனநாயக நாட்டுல ஒரு மதவாத கட்சியா வரக்கூடிய கட்சிக்கு ஏன் அங்கீகாரம்?
ம். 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 தேவையில்லை.
அது இஸ்லாமிய மதமா இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, ஜனநாயக கட்டமைப்புக்குள்ள பாராளுமன்றம் சட்டமன்றத்துக்குள்ள நீ செயல்பட போற.
ம். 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 ம்.
நீ எப்படி ஒரு இஸ்லாமியனா உள்ள போக முடியும்? நீ எப்படி ஒரு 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 கிறிஸ்தவனா உள்ள போக முடியும்? நீ தமிழனா போகணும், இல்ல இந்துவா போகணும், சாரி இந்தியனா போகணும்.
இந்துவா போகணும். இது இன் போகணும்.
அப்படித்தானே நீ போகணும்.
ம். ம்.
அப்ப அப்படி போகக்கூடிய அந்த கட்டமைப்புக்குள்ள எங்கிட்டு இருந்து வருது இந்த சிறுபான்மை கட்சி, இந்த இஸ்லாமிய கட்சிகள், இந்த சாதிய கட்சிகள், இந்த கிறிஸ்தவ?
ம், ம். பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லி அந்த இஸ்லா அந்த இதான் மத ரீதியா அந்த மக்களை வந்து அச்சுறுத்துற மாதிரி தானே இருக்குது.
அது செய்யக்கூடாதுல்ல.
ம்.
ஜனநாயக நாடுனா என்ன?
அண்ணன் சொன்னாரு இந்த சிறைவாசிகள் போராட்டத்துல, சிறுபான்மை மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்ல போகும்போது எனக்கு ஒரு அச்சத்தை நீ தான்டா ஏற்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லியிருந்தாரு.
ஆஹ் அது அவசியமற்றது. ஆமா, பாதுகாப்பு ஏற்பட்டதா இருந்திருந்தா இந்த இந்த ஆறு பேர் கொலை போராளிகளுடைய கொலை கொலைகள் நடக்காம இருந்திருக்கணும்ல.
ம். ஆமா, நடக்காம பாதுகாக்கப்பட்டிருக்கணும்ல.
நடக்க நடந்திருந்தாலும் கூட அதுக்கு அரசு ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும்ல.
ம், ம்.
அதுக்கு அதை அவங்களை இழந்து வாழும் அந்த குடும்பத்திற்கு ஒரு ஒரு நிவாரணம் கொடுத்துருக்கணும்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் இதெல்லாம் இந்த இஸ்லாமிய தலைவர்கள் இஸ்லாமிய என்ன பேசுவாங்கன்னு எனக்கு புரியலையே. ஆறு கட்சி எட்டு கட்சி வச்சிருக்கிறாங்க.
கேலி கூத்தா தான் இருக்குது. மக்களுடைய அறியாமையை நினைச்சும் நம்மளுக்கு வியப்பா இருக்குது. இவங்க த- இஸ்லாமிய கட்சி தலைவர்களை நினைச்சு ஆ,
எதை மீட்டெடுக்க திமுகவோட கூட்டணி ஒன்று சேரணும்? இஸ்லாமியர்கள் எதை மீட்டெடுக்க? ஆறு பேரை பறி கொடுத்துருக்குறோம். ஆறு பேரும் கள்ளம் கடம் இல்லாத மக்களுக்காக போராடிய
ம். இப்ப நடந்த சமீபத்துல ஐயா காதர் மைதீன் கும்பகோணத்துல ஜமாத் மஹல்லாக்களின் மாநாடு நடத்தினாரு. இந்த இஸ்லாமிய ஜாகிர் ஹுசேனை பத்தியோ, இவரை பத்தி வாசிம் அக்ரம் பத்தியோ, அல்லது இவர் புதுக்கோட்டையை சார்ந்த ஜாஃபர் அலியை பத்தியோ ஒரு பேச்சு எடுக்கல.
ஒரு பேச்சு
ம்.
இந்த நிகழ்வுக்கு வருந்துறோம் எந்த இஸ்லாமிய தலைவரும் கொடுக்கல.
அதுல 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 கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நீங்க பாத்தீங்களா? வரலாற்று சிறப்புமிக்க ஐந்து வாக்குறுதியை கொடுத்திருந்தாரு.
ஆமா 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 பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
கேலி குத்தா தான் இருந்துச்சு.
அவங்க நினைச்சிட்டாங்க ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாய வாக்கையும் வாங்கிக்கிட்டு இந்த ஆலிம்களுக்கு இட உள்ள அந்த சலுகைகளை செஞ்சுட்டாலே இஸ்லாமிய மக்களுக்கு செய்ததாக நினைச்சிட்டாங்க.
ம். ம், ம். மானியத்தை ஸ்கூட்டிக்கு மானியம் கொடுத்துட்டாரு. ம், ம்.
மானியம்
ஆலிம்களும் அப்படித்தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆ, ஸ்கூட்டிக்கு மானியம் கிடைச்சிருச்சு. இதை யாராவது ஒருத்தன் எதிர்க்க வேணாமா? இது என்ன பெரிய மானியம் நீ எனக்கு கொடுத்து கிழிச்சிட்ட? நாங்களே வந்து என் பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு வேலை இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, தேர்தல் ஆணையம் தேர்தல் பரப்புரையை நிப்பாட்டுது, நிறுத்துது, இறுதி தேதியை கொடுத்து நிறு நிறுத்துது தேர்தல் ஆணையம்.
ம், ம். ம், ம்.
அந்த சமயத்துல ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பயான் வருது, கொத்துவா வருது.
ம், ம்.
அதுல ஒரு ஆலிம்சா பயணம் பண்றாருங்க. மக்கள் ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு எல்லாரும் வந்து வாக்களிக்கணும், அதுதான் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு பாதுகாப்புங்கிறாருங்க.
ம். ம்.
ஒரு ஆலிம் எந்திரிச்சு மெம்பர்ல பேசுறாருங்க. ரசூலுல்லாஹ் அந்த மெம்பரை எவ்வாறாக பயன்படுத்தினார்? ஒரு சமூக சீர்திருத்தத்துக்கு பயன்படுத்தினார், ஒரு சமூக மாற்றத்துக்கு பயன்படுத்தினார், மக்களின் புரட்சிக்கு எழுச்சிக்குமாக அந்த பயன்படுத்தினார்.
ஆமா. இந்த நாட்டின் விடுதலைக்காக வேண்டியும், இந்த நாட்டின் விடுதலைக்காக. ம். ம்.
ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இறுதி பேருரையெல்லாம் எடுத்து பார்த்தா புல்லரிக்குது, மெய்சில் இருக்குது.
ம், ம்.
அப்படிப்பட்ட அப்படி வந்து அந்த கொத்துவாவை அந்த மெம்பரில் ஏறி பிரசங்கம் பண்ணுவதை இந்த இந்த ஆலிம் சமூகம் அதை எவ்வாறு பயன்படுத்துகிறது?
ம். இந்த கேடு கெட்டவங்களுக்கு வாக்கு செலுத்த சொல்லி பயன்படுத்துறாரு. ம். அவருடைய சிந்தனையில எவ்வளவு அழுக்கு படிஞ்சிருக்கு அப்ப.
அப்ப பாருங்க.
ம்.
அப்ப அந்த அந்த மேடையில பேசிட்டு போங்க, தவறு இல்லை, அப்படி கூட நம்ம எடுத்துக்கிறோம், பேசிட்டு போங்க.
ம். ம்.
இந்த போராளிகள் ஆறு பேர் மரணிக்கப்பட்டார்கள், அவர்களுக்கு ஒரு செய்தி
ம். ஒரு நீதி. ம். அதை பத்தி பேசணும்ல. அநியாயம் செய்யக்கூடிய ஆட்சியாளனை எதிர்த்து குரல் கொடுப்பவன் எவனோ அவன் தான் உண்மையான போராளின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்களா? அந்த ஹதீஸை என்னைக்காவது ஜும்மாவுல பேசுறாங்களா இமாம்கள்?
நீங்க ஆலிம்கள் அதை பேசியிருக்கணும்ல. ஒரு ஆலிம் கொத்துவால பேசுற மாதிரி நான் பார்க்கலையேங்க.
ம்.
ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு வாக்களிங்க என்று பொது மேடையில பேசுறீங்களே, என்ன தைரியத்துல பேசுறீங்க?
ம். ம்.
இந்த ஆலிம்கள் வந்து இந்த மார்க்கத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினதுல ஆலிம்களுடைய பங்கு பெரும்பங்கு.
ம்.
ஆனால் அதை சீரழித்துக் கொண்டிருப்பதற்கும் முற்று முதல் காரணமாக இந்த ஆலிம்கள் இப்போ வந்து என்ன செய்றாங்க, இதை வந்து அவங்க தான் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
ம். வாய் மூடி மௌனம் காக்குறாங்க.
மக்கள்
அவங்கெல்லாம் இந்த இஸ்லாமிய தலைவர்கள்ட்ட கேள்வி எழுப்பணும் ஒவ்வொரு ஆலிம்களும். என்னத்தான் நீங்க அ- அரசியல் கட்சிகள்கிட்ட போய் எங்களை அடமானம் வைக்கிறீங்க, எங்க சமூகத்துக்கு என்ன செஞ்சீங்க, இவ உலமாக்களை நீங்க எந்த நிலைமையில வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சமூக சீர்கேடுங்க அதெல்லாம். அப்புறம் ஆலிம்களுடைய தகுதிகள் எவ்வாறு மா அப்படித்தான் மாறும்.
ம். ம்.
மக்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்றதை விட்டு விட்டு உங்க சுயநலத்துக்காக பேசினீங்கன்னா அப்படித்தான் மாறும்.
ம்.
ஆலிம்களுடைய தன்மைகள் மரியாதைகள் குறை கண்ணியம் குறையத்தான் செய்யும், குறையத்தான் செய்யும்.
ஆன்மீகனுடைய கண்ணியம் குறையத்தான் செய்யும். ம்.
விமர்சனத்துக்கு நீங்க உட்படத்தான் செய்வீங்க.
ஆமா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மக்கள்கிட்டயே நம்ம பொறுப்பு ஒப்படைப்போம். இருபத்தி ஆறு தேர்தலை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிறங்க. அது நாம் தமிழர் கட்சி மாதிரியான ஒரு நல்ல தலைவருக்கு மாற்றத்தை விரும்பக்கூடிய மக்கள் வாக்கு செலுத்துங்கிறத சொல்லுவோம். இல்லைன்னா மீண்டும் இதை விட மோசமான அவலங்களை நாம சந்திக்க வேண்டியது வரும் அப்படிங்கிறத வச்சுக்கிடுவோம்.
அவலங்களுங்கிறதுக்காண்டி இழப்புகள் நிறைய சந்திக்கிற மாதிரி வரும்.
ம்.
ஆ
இப்போ அடுத்து அண்ணன் திருமா அவர்களுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது ஏற்கனவே வன்மம் இருந்தது. அதை நம்ம நிறையா பேசியிருக்கோம்.
ம்
இந்த முறை கொஞ்சம் உச்சகட்டமாக போய்
சந்திரமுகியாவே மாறிட்டாரா? ம்
முழு சந்திரமுகியாவே மாறிங்கிற மாதிரி அண்ணன் சீமானை பற்றி எதிர்க்கணுங்கிற பேர்ல தமிழ் மன்னர்கள் மீது எனக்கு எந்த விதமான அபிப்பிராயமும் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து ஆரிய அடிவரடிகள் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமா ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு.
ம் ஆ இல்லை, அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டா, தமிழ் மன்னர்களுடைய ஆட்சி காலங்களில் இவர் வாழலை.
ம், ம். ம். ஆமா.
இவர் வந்து மன்னர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ம், ம்.
அதனால அவர் நம்ம வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை மன்னராக ஏற்றுக்கொண்டதுனால அவர் தமிழ் மன்னர்களை ஏற்றுக்கிற மாட்டார்.
ம், ம்.
அதை பற்றி நம்ம கடந்து போக முடியாது. அதை அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு அங்கே ஒன்றும்
இதே திருமா அண்ணன் இவ- கருணாநிதி அவர்களை எவ்வளவு விமர்சனம் செஞ்சிருக்காரு, அந்த காணொளிகளும் இன்னமும் இருக்குது. அண்ணன் ஏன் இப்படி வந்து ஒரு அஹ், என்ன சொல்றது, ஒரு ம தடுமாற்ற மதித்தடுமாற்றத்துல இருக்காரா, இல்ல வன்மத்தினுடைய உச்சத்துல கோபக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சீமான் மேல உள்ள கோபத்துல வந்து அண்ணன் தடுமாற்றம் அடைகிறாரா?
மதி தடுமாற்றம்லாம் இல்லை, ம மதி இல்லை இல்லை அப்படி இல்லை. அவர் என்ன சொ அந்த அந்த காணொலியை நான் பார்த்தேன்.
ம். ம்.
ஆண்ட பரம்பரை அப்படின்ட்டு ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் அந்த அந்த செய்தியை அவர் பேசியிருக்காரு.
ம். ம். சரி.
மன்னராட்சி காலத்தில் ஒருத்தருடைய ஆட்சியின் கீழே தான் வாழ முடியும். ஆட்சியாளனா ஆண்டவங்க தானே சொல்கிறது.
சரி.
நம்ம அது வந்து அதில் ஒன்றும் அது அது வார்த்தை பிறழ்வு தானே தவிர அதில் ஒன்றும் தத்துவ பிறழ்வு ஒன்றும் இல்லை.
ம்.
மன்னராட்சி காலங்களில் ஒருத்தர் ஒரு ஒரு ஆளை அந்த ஆட்சியின் கீழே தான் வாழ. நம்ம இப்போ ஜனநாயக கட்டமைப்புலேயே ஸ்டாலினுடைய ஆட்சியின் கீழே தானே நீங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
மன்னராட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஸ்டாலின் அவர்கள் செய்யக்கூடிய அத்துணை தவறுகளுக்கு நீங்க தானே முட்டு கொடுக்குறீங்க.
முடிசூடா மன்னன் தானே, முடி முடிசூடா மன்னன் இருக்காரு, இளவரசர் இருக்காரு, அடுத்து பட்டாபிஷேகம் சொல்றதுக்கு இளைய மன்னர் அடுத்து உருவாகிட்டாரு.
ஆ. ம். இது எல்லாத்தையும் ஆதரிக்கத்தானே செய்றீங்க நீங்க.
அப்ப நீங்க இப்போ அப்ப தெலுங்கு மன்னர் வேண்டாம் ஏத்துக்கிறீங்களா?
ம்.
தமிழ் மன்னரை ஏத்துக்கிற மாட்டீங்க, தெலுங்கு மன்னரை ஏத்துக்கிறீங்களா?
ம்.
கருணாநிதியை ஏத்துக்கிட்டீங்க, ஸ்டாலினை ஏத்துக்கிட்டீங்க, உதயநிதி ஸ்டாலினை ஏத்துக்கிட்டீங்க.
ம்.
இன்னும் அஞ்சு வருஷம் போச்சுன்னா உங்க உங்க ஆயுசுக்குள்ள உட்பட்ட இன்பநிதியும் ஏத்துக்கிற போறீங்க.
ம். ம்.
நீங்க தான் உடும்பு புடியா பிடிச்சிருக்க முடியுங்களே. நாங்க திராவிடத்தை உடும்பு புடியா பிடிச்சிக்கிறதுக்குன்னா உங்களுக்கு வேற வழி இல்லை, அதனால உடும்பு புடியா பிடிச்சிருக்கிறீங்க.
ம். ம்.
உங்களுக்கு ஆக்கம் பண்ணக்கூடிய, ஊக்கம் பண்ணக்கூடிய இன்னும் ஒரு புது தத்துவத்தை, ஒரு கொள்கையை உருவாக்கி இந்த மக்களுடைய அரசியல்படுத்தி அரசியலை கொண்டு போகணுங்கிற உள்ள அந்த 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 கட்டமைப்பு உங்களால நீ செய்ய முடியாது.
ம். ம், ம்.
அதனால கடைசி ஆயுதமா இருக்கக்கூடிய திராவிடத்தை உங்க சுயநலத்துக்காக நீங்க இடும்பு புடியா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க வந்து ம்.
ஆனா நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் அந்த அவசியம் இல்லை.
இல்ல. ம்.
எங்களுக்கு காலம் போதுமான டயத்தை கொடுத்துருக்குறது, நேரத்தை கொடுத்துருக்கிறது.
ம். ம். அதான்.
நாங்க விதைச்சு உருவாக்கி வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நீங்க சாதிய சாதிய கட்சியா நீங்க பதிவு செய்யப்பட்டு சாதிய தத்துவத்தை பேசி கடைசியா நீங்க வந்து மேல வந்து உட்காந்துட்டு அந்த சாதி மக்களுக்கும் உண்மை இல்லாம ஒரு அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை இனிமேல் பெருமா பெரியாரோ அண்ணாவோ மறுக்க பிறக்காட்டியும் பரவாயில்ல, இன்னும் ஒரு திருமாவளவன் இந்த நாட்டில் உருவாகக்கூடாதுன்னு மனம் புழுங்கி பேசக்கூடிய அளவுக்குத்தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கு என்பதை பேசுறதுல உள்ளபடி வருத்தப்படுறோம், உள்ளபடி வருத்தப்படுறோம்.
ம். அந்த சாதி மக்களுக்கு உண்மையா இல்லையே! ம். ம். செயல்பாடுகள் இருக்குது. ம். ம், ம்.
நீங்கள் யாருக்காக போராடினீர்களோ, நீங்கள் யாருக்காக கட்சி கட்டினீர்களோ, கொடி கட்டினீர்களோ, நீங்க யாருக்கெல்லாம் போராடினீர்களோ அந்த சமூகத்தைச் சேர்ந்த பெண்மணியே இன்னும் ஒரு திருமாவளவன் பெரியார் பிறந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம், இன்னும் ஒரு திருமாவளவன் பிறந்து விடக்கூடாது என்று பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய
அதாவது தன்னை அறியாமையே தவள தான் வாயால கெடுன்னு சொல்லுவாங்கல்ல. தன்னை அறியாமையே தன்னுடைய தவறுகளை எல்லாம் இந்த சமூகத்து ம்.
தமிழ் தேசிய, நாங்க பேசுற சீமான் பேசுறது தமிழ் தேசியமா? நாங்கள் பேசுவதுதான் தமிழ் தேசியம், நாங்கள் பேசுவதுதான் தமிழ் தேசியங்கிறீங்க.
ம்.
தமிழ் மன்னர்களை ஏற்றுக்கொள்ளாம எப்படி நீங்க தமிழ் தேசியத்தை பேசுவீங்க?
தமிழ் தேசியம் பேச முடியும். அ. தமிழ் மன்னர்கள எப்படி அவங்க தவறு செஞ்சிருந்தாலும் அவன் தானே என் மன்னன்.
பெரியாரை ஏற்கிறீங்க தெலுங்கர், அண்ணாவை ஏற்கிறீங்க தெலுங்கர், அம்பேத்கரை ஏற்கிறீங்க அவர் தமிழர் அல்ல.
ஆ. ம். ம்.
அதையும் தாண்டி கருணாநிதி ஏற்கிறீர்கள் அவர் தமிழர் அல்ல, ஸ்டாலினை ஏற்கிறீர்கள் தமிழர் அல்ல, உதயநிதியை ஏற்கிறீர்கள் தமிழர் அல்ல, இன்பநிதியை ஏற்கிறீர்கள் தமிழர் அல்ல.
ம்.
தமிழர் அல்லாதவரை ஃபுல்லா நாங்கள் ஏற்போம், ஆனா தமிழ் மன்னர்களை ஏற்க மாட்டோம்டா.
இவங்கெல்லாம் என்ன? இவங்கெல்லாம் என்ன?
என்ன என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே.
தூய்மையின் மடி மறுவடிவமா இவங்கெல்லாம்? இந்த திராவிட ம மன்னர்கள்லாம்? அ.
ராஜராஜன் என்பது தமிழ் பேரா?
தன்னை அறியாமையே வந்து தன்னுடைய தவறுகளை எல்லாம் மக்கள்ட்ட சொல்றாரோ?
ஸ்டாலின் என்பது தமிழ் பேரா?
நான் தப்பு தப்பு பண்ணிட்டேன்.
அவர் பேசுறாரு ராஜராஜ சோழன், ராஜராஜன் என்பது தமிழ் பேரா அப்படிங்கிறாரு.
ம். ம், ம், ம்.
அது வடமொழி சொல் இல்லையா? அது வடமொழி பெயர் இல்லையா?
ம். ம்.
அது சமஸ்கிருத பேர் இல்லையா? ஸ்டாலின் என்பது தமிழ் பேரா?
திருமாவளவன்கிறது ஒரு மன்னர் பேர் தானாம்ல?
ஆமா.
கரிகால சோழனுடைய பெயர் தான் திருமாவளவனாம்ல?
அதாவது இந்த இந்த கூட்டணியை தக்க வைக்கணும் எப்படியாவது.
ம்.
இந்த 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 திமுகவோட திமுகவை கண்கலங்கா.
இல்ல அதிகாரத்துக்கு வந்துட்டாரு. எ எத்தன ரெண்டு எம்பியா?
ஆமா,
ரெண்டு எம்பி வச்சிருக்காரு. ஆறு எம்எல்ஏ வச்சிருக்காரு.
இப்ப நாலு கேட்க போறாரு.
ஆ. இன்னமும் இந்த அதிகாரத்துக்கு வந்து தான் நீங்க எல்லாத்தையும் சாதிக்கணும் நீங்க. இன்னமும் நீங்க வந்து பாசிசத்தை எதிர்க்கணும், சனாதனத்தை எதிர்க்கணும்னே பேசிக்கிட்டு எப்ப தப்ப எ எதிர்த்து மு முடிப்பீங்க நீங்க?
இல்ல சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கு, சனாதனத்தை எதிர்க்கிறதா இருந்தா திமுகவோட கூந்துக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு எப்படி சனாதனத்தை எதிர்க்க முடியும்?
அமித்ஷாவுக்கு கு இல்ல அமித்ஷாவுக்கு கும்பிடு போட்டுட்டு அப்புறம் எப்படி சனாதனத்தை நீங்க எதிர்ப்பீங்க? சரி, சனாதனத்தை எதிர்க்கிற ஆளு மோடி, அதே நீங்க சொல்ற தமிழ் மன்னர்களுக்கு தானே மோடி சிலை வைக்கிறதுக்கு இதுக்கு வந்தார் காஞ்சிபுரத்துக்கு.
ஆமா,
அப்ப நீங்க சொல்லியிருக்கலாமே, தமிழ் மன்னர்கள் மீது எனக்கு பெரிய அபிப்பிராயம் எல்லாம் கிடையாது.
ஏங்க தமிழ் தேசிய அரசியல் பண்றோம்னு சொல்றாரு.
ம், ம்.
இலங்கை பிரதமர் வந்தா அவரோட போய் கை குலுக்குறாரு.
ஆ.
ஆமா.
சாதிய அரசியலுக்காகத்தான் நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு அவரே சொல்றாரு.
ம்.
தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவனாகத்தான் நான் பிரசுரிச்சேங்கிறாரு.
அப்புறம் நான் பொது தலைவன்.
அந்த மக்களுக்கு வேங்க வேல ஒரு பிரச்சனை இருக்கு, கேட்க மாட்டேங்கிறாரு.
ம், ம்.
தமிழ்நாட்டுல அரசியல் பண்றாரு, தமிழ் மன்னர்களை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாரு.
ம்.
ஆனா தெலுங்கு மன்னரான ஸ்டாலினை ஏத்துக்கிட்டு உடும்பு புடியா பிடிச்சுக்கிட்டு நிக்கிறேங்கிறாரு.
அப்புறம் நாங்களும் ஒரு காலத்துல இவங்களெல்லாம் எதிர்த்தவங்க தான் அப்படிங்கிறாரு.
தமிழ் தேசிய அரசியல் பண்றோம்ங்கிறாரு. இலங்கை படுகொலைக்கு காரணமான காங்கிரசினுடைய கூட்டணியில பயணிக்கிறாரு.
ம், ம்.
என்ன இது தத்துவம்? இது என்ன இது என்ன தத்துவம்?
இது என்ன தமிழ் தேசியம்?
எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இந்த கேவலமான தமிழ் தேசியம் எங்களுக்கு மானா?
இப்ப கடைசியா பார்க்க போனா சுயநலத்திற்காக சாதிய தலைவராகவும் இழந்துருவாரு போல, பொதுப்படை தலைவராகவும் இழந்துருவாரு போல, தமிழ் தேசிய தலைவராகவும் இழந்துருவாரு போல.
ம். இல்ல, அதான் தன்னை அறியாமையே அவர் அம்பலப்பட்டு நிக்கிறாருங்கிறத அவரால த-, தாங்கிக்க முடியல.
திமுக திமுக வைகோவை அழித்தது போன்று உங்களை சன்னம் சன்னமாக அழித்துக் கொண்டு இருக்கிறதுங்கிறத திரும்ப உணரணும்.
ம். உங்களை கூட வச்சே உறவாடி உறவாடியே கழுத்த இருக்கிறாங்க.
உங்களை பேச வச்சு உங்களை மக்கள் மத்தியில தவறான பிம்பத்தை கட்டி அமைக்கிறது.
ம், ம், ம்.
தன்னறியாமல் உங்களை திமுக உங்களை சந்திரமுகியாக சத்தமில்லாமல் மாத்தி கொண்டிருக்கிறது. இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
நாளைக்கு அப்படியே தூக்கி வைகோவை தூக்கி போட்ட மாதிரி தூக்கி போட்டுருவாங்க.
ம். உண்மைதான், வாய்ப்பு இருக்குது.
புரியுதா உங்களுக்கு? உங்களை அறியாமல் உங்களுக்கு சிகை பூட்டப்படுகிறது.
ம். ஆ.
உங்களுக்கு மேக்கப் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ.
அதை உணருங்க முதல்ல. நீங்க நீங்க சீமானை எதிர்க்கிறத அப்புறம் பேசுங்க, முதல்ல உங்களை பாதுகாத்துக்கிறங்க.
<laughs> ஆ, ஆ. ம், ம். உங்களையும் உங்க கட்சியையும் முதல்ல பாருங்க.
உங்களை வந்து உங்க உங்களை வந்து இந்த தமிழக அரசியல்ல மிச்சமும் எச்சமுமாக ஆக்குவதற்கு திமுக சன்னஞ்சன்னமாக காய் நகர்த்துகிறது. உங்களை பேச வச்சு பாவலா காட்டுது.
ம்.
அதுக்கு பலிகடை ஆயிராதீங்க.
நீங்க அறிஞ்சா அறியாமலே அதுக்கு நீங்க மாறிக்கிட்டு இருக்கீங்க.
ஆஹ் நீங்களா மாறிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை உணருங்க முதல்ல.
<laughs> ம்.
அப்புறமா நீங்க சீமானை விமர்சிக்கலாம். ஆஹ்
சீமானை நீங்க விமர்சிக்க போறதால மக்கள் எல்லாம் உங்க பின்னாடி வரப்போறது இல்ல.
வரப்போறது இல்ல, வரப்போறது இல்ல.
<laughs> மக்களுக்கு ஒரு அறிவு இருக்குது, மக்களுக்கு ஒரு முடிவு இருக்குது. அதை என்ன ஆனாலும் இனி வந்து உங்களை மாதிரியான போலிகளுக்கு இனி வாய்ப்பு கொடுக்க கூடாதுங்கிறத தான் மக்கள் முடிவு எடுப்பாங்க.
ம் முடியாது.
பார்ப்போம், இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல தேர்தல் நெருங்க நெருங்க என்ன மாதிரியான ஆட்டங்கள் ஆட ஆரம்பிக்கிறாங்க, எந்த மாதிரியான போலி முகங்கள் எல்லாம் மக்களுக்கு மத்தியில வந்து கிழிக்கப்பட போகுது கிழிப்போம் அப்படிங்கிறது.
ஆமா, வரும் வரும் வரும். எல்லாரும் திரையும் எல்லாரும் திரையும் கிழிப்போம்ல, எல்லாரும் திரையும் கிழிப்போம்.
கண்டிப்பா
முகத்திரையப்பெல்லாம் கிழிப்போம், ஒவ்வொரு திரையா கிழிப்போம்.
போர்வாள் வீரர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்.
நன்றியும் வாழ்த்துக்களும். நாம்.